ஏனுங்கம்மா
இந்த மாடு கட்டி வச்சிருக்கிற அதுக்கு ரெண்டு தட்டு கொண்டாந்து போடுமா?
ரெண்டு தட்டு போடுறதா?
ஆ
அம்மா மாட்டுக்கு தட்டு போடணுமா?
ஆமாம்
சரி
போடு. அது காட்டை பிடிச்சி கட்டி வச்சிருக்குது,
சரி, தட்டு போட்டால் சரியா போயிருமா?
சரியா போயிரு, கொண்டு போடு.
சரி போடுறேன். அப்புறம் என்னையும் ஒன்றும் சொல்லக்கூடாது.
தட்டு போடுறது எந்த போய் சொல்கிறாங்க?
இது ஒரு கத்திக்கிட்டு கிடக்குது, அப்புறம் தட்டை போட்டு அந்த பாவத்தை நான் சம்பாரிச்சுட்டேன்னு சொல்லக்கூடாது. நான் போட்டுறேன், நீங்கள் போய் வேலையை பாருங்க.
அம்மா தட்டு போட சொல்லுச்சு, ரெண்டு தட்டு தான் போட சொல்லுச்சு. முதல்ல கன்றுக்குட்டிக்கு போடலாமா இல்லை மாட்டுக்கு போடலாமா? மாடு பெருசு, பசி தாங்கும், கன்றுக்குட்டி தான் பசி தாங்காது. முதல்ல கன்றுக்குட்டிக்கு போடுவோம்.
இதுவே இல்லையா, மாட்டுக்கு போய் தட்டு போட சொல்லுது. மாடு என்ன தட்டுலயே சோறு திங்கும், மனுஷந்தே தட்டில் சோறு திம்பேன். இது வேற ரெண்டு தட்டு போடணுமாம்மா. பாவம் சின்ன கண்ணுக்குட்டி, அது என்ன பண்ணும் பாவம். அதுக்கு ஒரு தட்டு வைப்போம். அம்மா கொண்டு வந்து ஏதாவது கஞ்சிக்கிட்டு ஊற்றுமா என்னமோ. இந்தா தட்டு உனக்கு. இன்னொரு தட்டு வச்சுக்கிறியா? தண்ணி கொண்டு சோத்துக்கு ஒரு தட்டாட்டு இருக்குது, வச்சுக்கோ. அம்மா வாங்க,
ஏமா மாட்டுக்கு போனால் தட்டு போட்டியா?
இந்த பாருங்க, கீழே குனிச்சு பாருங்க.
இது என்னது?
நீங்க தான் தட்டு போட சொன்னீங்க. இதுல என்ன ஒண்ணுல என்ன போடுவீங்க, இன்னொன்னுல என்ன போடுவீங்க?
மாட்டுக்கு நான் தட்டு போட சொன்னேன், நீ சாப்பிட்ற தட்டை கொண்டாந்து போட்டு வச்சிருக்கிற.
அதைத்தான் நானும் கேட்கறேன். தட்டு போடு தட்டு போடு என்ன மாடு தட்டுல தான் சாவுறதுங்கம்மா?
மாடு இது இதே மாட்டுக்கு தட்டு போடுறதா?
நீங்க தானே சொன்னீங்க நான் போய் போடுவேனா? நீ தட்டு போடு தட்டு மாடு தட்டுல தான் சோறு திங்குமா? யாராவது சொன்ன சிரிக்க மாட்டாங்களாமா?
உலகத்துல கண்டிருக்கிறமா மாட்டுக்கு கொடுத்த மக்களை பார்க்குறவங்க அத்தனை பேரும் பாருங்க. படைச்சவனே நீயே முதல்ல பாரு. மாடு அநியாயம் வாயில செய்வனுக்கு தட்டு போட சொன்னா இந்த தட்டை கொண்டாந்து போட்டிருக்கிறியா, இது அடுக்குமா?
பாரு, அதான் நான் கேட்கறேன், அடுக்குமா? நான் என்ன தட்டு போட சொன்ன நான் போடுறேன்னா அப்பவே கேட்டேன் இதெல்லாம் போடலாமா? நீங்க தான் போடு போடு. நீங்க பாவம் அது வந்து ஏமாந்துட்டு போகுது இல்ல பாரு, கத்திக்கிட்டு இருக்குது, பாவமா இருக்குது.
மாட்டுக்கு இந்த தட்டு தான் நான் போட சொன்னா
நீங்க தட்டு தான் போட சொன்னீங்க, அதனால நீங்க ஏதாவது கொண்டு வந்து போடுவீங்களாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு தட்டு கொண்டு வந்து கொடுத்தேன்.
ஒரு நிமிஷம் இரு, வாரம் மாட்டுக்கு என்ன தட்டு போடுறதுன்னு நான் சொல்கிறேன்.
ம்
அப்புறம் என்ன தட்டுன்னு நான் தட்டுறேன்.
சரி கொண்டுட்டு வாங்க.
வெறும் மாடு தட்டு போரில் தட்டு பிடிங்கி கொண்டாட சொன்னா எந்த தட்டையடா கொண்டாந்து வச்சுக்கிட்டு இருக்குது? என்ன அநியாயமாக இருக்குது? சோறு திங்க சொன்னால் இவ்வளோ அரிசி தும்பாளா இல்லை கல்லு பண்ண தும்பாளா? நான் தெரியாமல் கேட்குறேன்.
ஏமா இது என்ன சோள பயிர் கொண்டு வர்றீங்க? சோள பயிரை அள்ளி போடுன்னா நான் போட்டிருக்க மாட்டேனா?
இதுக்கு பேர் என்ன? தட்டு தானே? இது என்னன்னு சொல்லுவாங்க?
இது சோள பயிறு அடவயிறு அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆ
தட்டு கேட்க வரவங்க கூட தட்டு இருக்குதான்னு தான் வருவானே தவிர சோளப்பயிர் இருக்குதான்னு ஒருத்தன் வரமாட்டியா? இதே நீ புதுசாக நீ புதுசாக சொல்கிறியா சோளப்பயிர்னு?
இது எங்க இருந்து கொண்டு வந்தீங்க? என்னமோ நான்ல காட்டுல சோள பயிர் போட்டிருந்தா பாத்துருக்கிறேன்.
போர் போட்டு வச்சிருக்குது, போரில் தட்டை பிடிங்கிட்டு வந்து மாட்டுக்கு போடுவாங்களா? சாப்பிட்ற தட்டை கொண்டாந்து மாட்டுக்கு போடுவாங்களா?
ஏம்மா இந்த பயிரை கொண்டு போய் போடுன்னு சொன்னா போட்டிருப்பேன். நீங்க என்னமோ தட்டுக்கிட்டு நீங்க
இல்லை மனசாட்சி இல்லாத நான் கேட்குறேன்னு, சாப்பிட்ற தட்டை கொண்டாந்து மனசாட்சியே இல்லையே உனக்கு? மனசோட இது மாடு தட்டை திங்குமா? சாப்பிட்ற தட்டை திங்குமானது நான் உன்னை கேட்குறேன்.
அதைத்தான் நான்
மனசாட்சியே கிடையாதா
அதான் உங்களுக்கு கிடையாது. நான் வேண்டாம்.
எனக்கு?
ஐயோ
இந்த தட்டு இந்த தட்டு சரியா போச்சா? மாட்டுக்கு தட்டு ஒரு மனசாட்சிங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. வாயில சேவலுக்கு வாயில சேவ தட்டு திங்க இது திங்குமா சாப்பிட்ற தட்டை?